அடைந்திடுமின் உலகீர் இங் கிதுதருணம் கண்டீர். அருட்ஜோதிப் பெரும்பதி என் அப்பன் வருதருணம். கடைந்த தனித் திருவமுதம் களித்தருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொருசார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர். யான்வேறு நீர்வேறு என்று எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமயக் குழி நின்று எழுந்து உணர்மின் அழியா ஒருநெறியாம் சன்மார்க்கத் திருநெறி பெற்று வந்தே. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கச் சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து. வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளங் கொண்டு அருளி பெருங்கருணை வடிவினோடு வருந்தருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்து உழலாதீர் கலக்க மடையாதீர் கண்மையினால் கருத்து ஒருமித்து உண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்து அடைமின் உலகீர் உரை இதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர். எண்மையினான் எனநினையீர் எல்லாஞ்செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவிர் தன்மையோடு சுத்தசிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்து ஏறுமினோ சத்திய வாழ்வளிக்கக் கண்மைதரும் ஒரு பெருஞ்சீர்க் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே. தானே தானாகி எல்லாம் தானாகி தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய்த் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ் வான்கருவே வான்கருவின் முதலே வள்ளால் என்று அன்பரெல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெள்ளமுதே சிற்சபையில் பெருவாழ்வைச் சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியாது ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்த மெல்லாம் சித்தாந்த மெல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்து உணர்ந்தும் தன்னை உணர்தற் கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே.